வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், கோலிவுட் இண்டஸ்ட்ரியில தங்களுடைய ஆன்மீக நம்பிக்கையை வெளியில காட்டுறதுக்கு, வெளியில சொல்றதுக்கே தயங்கக்கூடிய பல நடிகர் நடிகைகள் இருக்காங்க. அவர்கள் மத்தியில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் அஜித்குமார் அவர்களும் அவங்களுடைய ஆன்மீக நம்பிக்கையை தைரியமா வெளியில சொல்றாங்க, பாராட்டுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த வீடியோ போட காரணம் என்னன்னா, ஒரு புகைப்படம் வைரலா ஷேர் ஆனிச்சுல, அஜித்குமார் அவர்கள் நெஞ்சில பகவதி அம்மனை டாட்டுவா குத்திருந்தாரு. பாலக்காடு மாவட்டம் பெருவெம்பா அப்படிங்கிற இடத்துல ஊட்டுக்குளங்கரா பகவதி அம்மன் அப்படிங்கிற டெம்பிள் இருக்கு. அந்த சாமியை தான் ajith அவர்கள் தன்னுடைய நெஞ்சில பச்சை குத்திருந்தாரு. அந்த புகைப்படம் வைரலா ஷேர் ஆகி கடவுள் மறுப்பாளர்கள் கோஷ்டி இருக்காங்களே, நாத்திகவாதிகள், அவங்களுக்கு கதறலை ஏற்படுத்தியிருந்துச்சு. அந்த கதறல் அடங்குறதுக்குள்ள இப்ப அடுத்த கதறல் என்ன தெரியுமா? அஜித்குமார் அவர்கள் திருப்பதி கோவிலுக்கு போய் சுவாமியை தரிசனம் மேற்கொண்டிருக்காரு. திருப்பதி கோவிலுக்கு அஜித்குமார் அவர்கள் போனதுக்கு அப்புறம் சில வீடியோக்களை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அதுல முதல் வீடியோ என்ன அப்படின்னா, அஜித்தை பார்த்தோன்னே அங்கே கியூல நின்னவங்கலாம் தலை தலை அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே ajith எப்படி தெரியுமா ரியாக்ட் பண்றாரு? கத்த வேண்டாம், இது கோவில் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்துறாரு. இது கோவில், இங்க கத்த வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப எந்த அளவுக்கு கோவில்கள் மீது ரெஸ்பெக்ட் இருந்தா, மரியாதை இருந்தா, பக்தி இருந்தா ajith அவர்களுடைய வாயிலிருந்து அப்படிப்பட்ட வார்த்தை வந்திருக்கும். Not only டெம்பிள்ங்க, ajith அவர்கள் எந்த பொது இடமா இருந்தாலும் ஃபாலோவர்ஸ் அங்கே ஒரு டிசிப்ளினோட இருக்கணும் அப்படின்னு விரும்புறாரு. ஃபாரினுக்கு போயிருந்தார் சமீபத்தில். அவர் தான் கார் பந்தய போட்டியில பங்கேற்பதற்காக பல உலக நாடுகளுக்கு டிராவல் பண்றாருல, அப்படியே ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிருந்தாரு. ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட் போல. அஜித்தை பார்த்தோன்னே அங்கே இருந்த சில பேர் விசில் அடிச்சிருக்காங்க. உடனே ajith பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகி முறைக்கிறாரு. அப்ப தன்னுடைய ஃபாலோவர்ஸ் பொது இடத்துல நாகரிகமாக இருக்கணும், டிசிப்ளினா இருக்கணும், அவர்களுடைய பிஹேவியர் மற்றவர்களுக்கு தொந்தரவாக அமையக்கூடாது அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமாக இருக்காரு ajith அவர்கள். கோவில்ல விசில் அடிச்சா, கோவில்ல தலை தலைன்னு கத்துனா விட்டுருவாரா? இது கோவில், அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு உபதேசம் கொடுத்திருக்காரு. இந்த வீடியோ வைரலா ஷேர் ஆகி அஜித்குமார் அவர்களுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருது. அஜித்துடைய டேட்டு புகைப்படத்துக்கே இன்னும் கதறல் சத்தம் ஓயல. அதுக்குள்ள இப்ப இந்த திருப்பதி வீடியோவா கதறல் நான் ஸ்டாப்பா கண்டினியூ ஆகிருக்கு கடவுள் மறுப்பாளர்கள் கோஷ்டிக்கிட்ட இருந்து. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை அவர்கள் சமீபத்துல ரங்கமலைக்கு ட்ரெக்கிங் போயிருந்தாரு. ரங்கமலை சத்தியமா இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு மலை இருக்கு அப்படின்னு தெரியாது. அண்ணாமலை நேத்து அந்த மலைக்கு போயிட்டு புகைப்படத்தை ஷேர் பண்ணதுக்கு அப்புறம் தான், ஓ ரங்கமலை அப்படிங்கிற ஒரு ஸ்பாட் இருக்கா, அதுவும் பக்கத்துலயா, திண்டுக்கல் கரூர் இந்த இரண்டு மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்கு, ஆலமரத்து பட்டி பக்கத்துல இருக்கு அப்படிங்கிறது அண்ணாமலை ட்ரெக்கிங் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது. அதன் பிறகு அந்த ரங்கமலையை பத்தி எடுத்து படிச்சா அதுல அவ்வளவு சிறப்பான விஷயங்கள் சொல்றாங்க.
மூலிகை காற்று இருக்குமா, ஏகப்பட்ட பறவைகளை பார்க்க முடியுமா, மருந்தீஸ்வரர் டெம்பிள் இருக்கான் அடிவாரத்தில். அடுத்து ஒரு ரெண்டாயிரம் அடி உயரத்தில் மல்லீஸ்வரர் டெம்பிள் இருக்கான். உச்சியில் மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் பார்த்தீங்கன்னா கோட்டை முனீஸ்வரர் இருக்காராம். இது மாதிரி பல விஷயங்களை வந்து படிக்க முடிஞ்சிச்சு. அண்ணாமலையுடைய புகைப்படம் வெளிவந்த பிறகு அந்த இடம் கொஞ்சம் பிரபலமாயிருக்கு. நிறைய பேர் தேட ஆரம்பிச்சிருக்காங்க, எங்க இருக்கு அந்த rangamalai அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கேதர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அங்கே வரக்கூடிய நிறைய சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை இனி வரக்கூடிய நாட்கள் அதிகமாகும். பாஜகவுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாமே அந்தந்த ரீஜியன்ல, அந்த கரூர் திண்டுக்கல் ரீஜியன்ல இருக்கிறவங்கலாம் டெஃபினட்டா போய் பார்ப்பாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, மோடி இருக்காருல்ல, மோடி பார்த்தீங்கன்னா எதுக்காக மாலத்தீவுக்கெல்லாம் போயிட்டு வெளிநாட்டுக்கு எதுக்காக செலவு பண்ணிட்டு போகணும், நம்ம லட்சத்தீவு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு லட்சத்தீவை ப்ரொமோட் பண்ணார்ல. அது மாதிரி அண்ணாமலை தன்னுடைய ஊர்ல இருக்கக்கூடிய அரவக்குறிச்சி தாலுக்கால தான் இருக்கான் அந்த rangamalai. அண்ணாமலை அரவக்குறிச்சி பகுதியை சேர்ந்தவர், தொட்டம்பட்டி. தன்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மலையை ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அங்கே ட்ரெக்கிங் போய் புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் ஷேர் ஆனது. இப்போ ரங்கமலைக்கு நிறைய பாப்புலாரிட்டி கிடைச்சிருக்கு, நிறைய பேர் அதை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, குகேஷ் இருக்காருல்ல, செஸ் பிளேயர் குகேஷ், அவரு ஹிக்காருவை வந்து தோற்கடிச்சிருக்காரு. வேர்ல்டு நம்பர் டூ பிளேயர் வந்து ஹிக்காருவான், அவரை தோற்கடிச்சிருக்காரு குகேஷ். இதுல என்ன ஸ்பெசிஃபிக்கா ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, சில நாட்களுக்கு முன்பாக இதே ஹிக்காரு குகேஷை தோற்கடித்த பிறகு என்ன தெரியுமா ரியாக்ட் பண்ணாரு? குகேஷுடைய கிங் இருக்கு பாத்தீங்களா, செஸ் போர்டில் கிங்கு, அந்த கிங்கை தூக்கி கூட்டத்துல தூக்கி வீசினாரு இந்த ஹிக்காரு. இப்போ குகேஷ் ஜெயிச்சிருக்காரு. குகேஷ் அது மாதிரி எந்த ஒரு விஷயமும் பண்ணல. ஜெயிச்சோன்னே அமைதியா இருக்காரு, எப்பவும் போல குகேஷ் எப்படி இருப்பாரோ அப்படியே இருக்காரு. ஹிக்காரு கை கொடுத்துட்டு எந்திரிச்சு போயிட்டாரு. ஏன்னா பார்க்க முடியாது ஃபேஸை. ஏன்னா நம்ம ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்த ஆட்டம் போட்டோமே, அந்த பையன் ஜெயிச்சுட்டு இவ்வளவு அமைதியா இருக்கானே, அப்ப வெற்றி தோல்வியெல்லாம் எப்ப வேணாலும் வரும், ஆட்டம் போடக்கூடாது, வெற்றி எப்ப ஆட்டம் போடக்கூடாது அப்படிங்கிறத ஹிக்காரு புரிஞ்சிருப்பாரு. குகேஷுக்கு கை கொடுத்துட்டு அப்படியே நழுவிட்டாரு. குகேஷ் என்ன பண்றாருன்னா, அந்த செஸ் போர்டில் ரெண்டு பேருடைய காயின்ஸையும் எடுத்து வச்சு அடுக்கி, கேம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்குமோ அந்த செஸ் போர்டு அது மாதிரி அடுக்கி செஸ் போர்டை வணங்கிட்டு எழுந்து போறாரு. இதுதான் இந்தியாவுடைய கல்ச்சர், இதுதான் இந்தியாவுடைய ரெஸ்பெக்ட். தன்னுடைய தொழில் மீது இந்தியர்கள் எவ்வளவு மரியாதை வச்சிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளம் இதுதான் அப்படின்னு இந்த வீடியோ சமூக வலைதளத்துல வேர்ல்டு வைடு ட்ரெண்ட் ஆகுது. இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.